வணக்கம். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சந்திர பகவானின் ஆட்சி வீடான கடகம் ராசியில் வக்ரம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருந்த புத்திக்கு அதிபதியான கல்விக்கு நாயகரான புதன் பகவான் இந்த 2024 ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி முதல் வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். இந்த புதன் பகவானின் வக்ர நிவர்த்தி காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் தாமாகவே நடக்கப் போகின்றது என்று சொல்லக்கூடிய வகையில் என்னென்ன நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் ஏற்பட போகின்றது என்று பார்ப்போம். மேலும் இவைகள் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் என்ன மாதிரியான நன்மைகளை புதன் பகவான் அள்ளிக் கொடுக்கிறார் என்பதை பார்ப்போம். மேலும் உங்களுடைய குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் தொழில் வியாபாரம் உத்தியோகம் ரீதியாகவும் அரசியல் துறை கலைத்துறை படித்துக் கொண்டிருப்பவர்கள் விவசாயத்தில் உள்ளவர்கள் என அனைவருக்கும் எப்படிப்பட்ட நன்மைகளெல்லாம் ஏற்படுகின்றது என்பதையும் இந்த பதிவில் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆழமாகவும் சற்று சுருக்கமாகவும் பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் கிரகங்களின் சஞ்சார நிலைகளை பார்ப்போம். ரிஷபத்தில் செவ்வாய் பகவானும் குரு பகவானும் சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார்கள். கடகம் ராசியில் புதனும் சூரியனும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். கன்னியில் கேது பகவானும் கும்பத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்ரநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மீனம் ராசியில் ராகு பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கும் ஐந்தாம் இடத்திற்கும் அதிபதியாக புதன் இருக்கின்றார். கல்விக்கு புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறார். எனவே எதிர்பாராத நல்ல மாற்றங்களும் நன்மைகளும் கண்டிப்பாக நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு என்பதை வக்ரம் நிவர்த்தி பெற்றிருக்கக்கூடிய புதன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். ஏனெனில் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக புதன் இருக்கின்றார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய கல்விக்கு புத்திக்கு அதிபதியான புதன் வெற்றிஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டத்தில் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அவற்றில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் பலமாக ஏற்படுகிறது. தடைப்பட்டு கொண்டிருந்த விஷயங்கள் அனைத்தும் தானாகவே நிறைவேறுவதற்கான முதல் தர யோகம் இந்த புதன் வக்ரநிவர்த்தி காலகட்டத்தில் பலமாக கிடைக்கிறது. உங்களுடைய வருமானங்கள் சிறப்பாக அமையக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சங்கடங்களை விளக்குகிறார். உணர்ச்சிவசப்படுதல் உள்ளிட்ட முன்கோபம் என அனைத்தையும் கட்டுப்படுத்தி மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை பெறக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான நல்லபல வாய்ப்புகளை மிகவும் பலமாக ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு புத்திக்கு அதிபதியான புதன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். மேலும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு புதிய வேலைவாய்ப்புக்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு எளிதில் புதிய வேலைவாய்ப்புகள் அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு என்பதை பலமாக புதன் உறுதி செய்கிறார். மேலும் புதன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடத்தில் சஞ்சரித்துக் கொண்டு தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார்.
எனவே இந்த காலகட்டத்தில் கல்வி ரீதியாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். நீங்கள் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அதில் பிரச்சனைகள் இருந்து கொண்டிருந்த நிலையில் நல்ல மாறுதல்கள் ஏற்படும். எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அவற்றை மிகவும் சிறப்பாக அறிவுபூர்வமாக கையாண்டு உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் பலமாக உண்டு. புத்திக்கு அதிபதியான புதனின் வக்ரநிவர்த்தி கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து விடுபடுவதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களையும் நிறைந்து ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார் என்பதை தீர்க்கமாக புதன் உறுதி செய்கிறார். மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற வீட்டிற்கு தேவையான புதிதான பொருட்களை வாங்கக்கூடிய யோகங்களும் உண்டு. சுப நிகழ்வுகள் எதிர்பாராத விதத்தில் நல்லபடியாக மிகச்சிறப்பாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் பலமாக உண்டு. புதன் பகவானை பொறுத்தமட்டில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று கூறப்படுவதுண்டு. இதற்கு என்ன அர்த்தமென்றால் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவானை குறிக்கிறது. உங்களுக்கு குருபகவானின் வலிமையான பலம் இருப்பதை விட புதன் பகவானின் பலமிருக்க வேண்டும் என்பதையே மறைமுகமாக கூறப்படுகிறது. என்பது மட்டுமல்லாமல் கலை கல்வி புத்தி வித்தை என அனைத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன் பகவான் மட்டும்தான். நீங்கள் எந்த காரியத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அவற்றிற்கு செயல்வடிவம் கொடுத்து வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கு புதன் பகவானின் அனுக்கிரகம் அருள் ஆசிகள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் அதிக அளவிலான வருமானங்களை பெறுவதை நாம் பார்க்க முடிகிறது. உங்களுடைய வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் நவக்கிரகங்களிலேயே புதன் பகவான் மட்டும்தான். இவ்வாறான புதன் பகவான் ஒரு சிறப்பான விசித்திரமான கிரகம் என்றுதான் கூற வேண்டும். ஏனெனில் செவ்வாய் பகவானைப் போலவே புதன் பகவானும் ஒரு ஆதிபத்திய கிரகம் என்றுதான் நவக்கிரக நிலைகள் தெளிவுபடுத்துகின்றன. ஜோதிட ரீதியாக பார்க்கின்றபோது மிதுனம் ராசியில் புதன் ஆட்சி பெறுகிறார். புதன் தன்னுடைய ஆட்சி வீடான மற்றொரு வீடான கன்னிராசியில் உச்சம் பெறுகிறார். மீனம் ராசியில் நீச்சம் அடைகிறார். ஞானம் அறிவு போன்ற இரண்டிற்கும் இவரே நாயகனாக திகழ்ந்து பட்டறிவு படிப்பறிவு இரண்டையும் உங்களுக்கு ஏற்படுத்தி உணர்த்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் மெய்ஞானம் விஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர் இந்த புதன் பகவான் தான். இந்த மாதிரியான புதன் பகவான் புதன்கிழமை என்று கூறப்படுவது நவக்கிரக புதன் பகவானே. புதன்கிழமைகளில் நவக்கிரகங்களை 9 முறை சுற்றி வந்து நீங்கள் வழிபட்டால் நீங்கள் வேண்டியது எல்லாம் இந்த புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுப்பார் என்பது ஐதீகமாகும். இந்த மாதிரியான புதன் பகவானின் லக்னங்களில் பிறந்தவர்கள் அவரின் அனுக்கிரகம் குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கக்கூடிய திருவங்காடு என்று சொல்லக்கூடிய ஊரில் குடிகொண்டிருக்கும் வேதாரண்யேஸ்வரரை புதன்கிழமை தினங்களில் சென்று வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைக்கும். அதேபோன்று சென்னையில் இருக்கக்கூடியவர்கள் குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கக்கூடிய கோவில் ஊரில் குடிகொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வழிபட்டால் கூடுதல் சிறப்பு அதிர்ஷ்டயோகங்களும் நன்மைகளும் பலன்களும் நிறைந்து கிடைக்கும் என சாஸ்திரம் குறிப்பிடுகிறது.
என்பது மட்டுமில்லாமல் புதன் பகவானுக்கு ஏற்ற கிழமை புதன்கிழமை. புதன் பகவானுக்கு ஏற்ற ராசி மிதுனம் ராசி கன்னிராசி. மேலும் புதன் பகவானுக்கு ஏற்ற திசை வடகிழக்கு. புதன் பகவானுடைய அதிதேவதை மகாவிஷ்ணு பிரத்தியங்க தேவதை ஸ்ரீமன்னாராயணன் என்றும் ஜோதிட சாஸ்திரத்தில் குறிப்பிடப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் புதன் பகவானுக்கு ஏற்ற நிறம் பச்சை நிறம். எனவே தான் புதன் பகவானுக்கு பச்சை நிற வஸ்திரம் அணிவிக்கப்படுகிறது. புதன் பகவானுடைய வாகனம் குதிரை. புதன் பகவானுக்கு விருப்பமான நெய்வேத்தியம் பச்சை பயிறு. வெண்காந்தல் மலர் கொண்டு அர்ச்சனை செய்வது மிகச்சிறப்பு என்று கூறப்படுகிறது. புதன் பகவானுக்கான ஆபரணம் மரகதம் என்று சாஸ்திரம் கூறுகிறது. திருவெங்காடு ஸ்தலபுராணம். இந்த திருவெங்காடு புதன் பகவானை வழிபட சிறந்த இடம். புதன் பகவான் உச்சம் பெறுவது புரட்டாசி மாதம், ஆட்சி பெறுவது ஆனி மாதமாகும். புதன் பகவானின் நட்சத்திரங்களாக கருதப்படுகின்ற கேட்டை, ஆயில்யம், ரேவதி ஆகியவை வருகின்ற புதன்கிழமைகளில் வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்வது உங்களுக்கு மிக மிக சிறப்பு வாய்ந்த கிரக சஞ்சாரம் என்றுதான் கூறப்படுகிறது. இந்த புதன் பகவானின் வக்ரநிவர்த்தி காரணமாக ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படுகின்றது என்று பார்க்கின்றபோது, உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் சனி பகவான் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் சுபபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே தொழில் வளம் அதிகரிக்கும். மேலும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் ராகு பகவான் அமோகமான வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ஜென்மராசிக்குள் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்க்கை பெற்று குருமங்கல யோகத்தை வலுவாக ஏற்படுத்துகிறார்கள். இந்த மாதிரியாக பெரும்பான்மையான கிரகநிலைகளின் அமைப்பு உங்களுக்கு சாதகமாக அமைந்துள்ளதால் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நல்ல சூழ்நிலையில் உத்தியோகம் செய்யக்கூடிய யோகங்கள் உண்டு. வண்டி வாகனங்கள், சொத்து, வீடு, வீட்டுமனை, ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கு யோகங்கள் ஏற்படும். மேலும் புதிய இடம் வாங்கி புதிய வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. பழைய வீட்டை சீர் செய்யக்கூடிய யோகங்களும் உண்டு. உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. உத்தியோகத்தில் ஊதிய உயர்வுகள், பதவி உயர்வுகள் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகியுள்ளது. பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பெயர் புகழ் கௌரவம் உயரும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். குடும்பத்தில் சுபவிசேஷங்கள் நடந்தேறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிக அளவில் உள்ளது என்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தற்போது தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே வெற்றிகள் கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் செலவை விட வரவுகள் அதிகமாக இருக்கும். செலவுகள் சுபச்செலவுகளாக மாறுவதற்கான யோகங்கள் உண்டு. மேலும் உங்களுடைய ஜென்மராசிக்குள் செவ்வாய் பகவானும் ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் சூரியனும் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் புத்துணர்ச்சி பெறுவீர்கள். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் ராகு சஞ்சரிப்பதால் நெருங்கிய உறவினர்கள் நண்பர்கள் என அனைவரும் உங்களுக்கு நெருக்கடியாக இருக்கக்கூடிய நேரங்களில் பக்க பலமாக ஆதரவாக உதவிகளை செய்வார்கள். உங்களுடைய திருமண முயற்சிகளில் வரன் அமைவதில் ஏற்பட்டு கொண்டிருந்த பிரச்சனைகள் விலகி உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே நல்ல வரன் அமைந்து திருமண பேச்சுவார்த்தைகளில் வெற்றி கிடைக்கும்.
மேலும் சனிபகவான் அவருடைய ஆட்சி வீடான கும்பம் ராசியில் ராசிக்கு 10ஆம் இடத்தில் வக்ரம் பெற்று சுப பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் உத்தியோகம் செய்யுமிடத்தில் பணிச்சுமை குறையும். உயர் அதிகாரிகளின் பாராட்டுகள் கிடைக்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. வெளிநாட்டில் பணி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஊதிய உயர்வுகள், பதவி உயர்வுகள் உள்பட மேலும் பல சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் வியாபாரம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு விற்பனைகளும் லாபங்களும் அதிகரிக்கும். வெளியூர் பயணங்கள், வியாபாரம் சம்பந்தமான அலைச்சல்கள், போட்டிகள், பொறாமைகள் விலகும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். இறக்குமதி ஏற்றுமதி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் உங்களை வந்து சேரும். என்பது மட்டுமில்லாமல் சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சக கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு நிறைந்து கிடைக்கும். இந்த புதன் வக்ரநிவர்த்தி காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான பிரச்சனைகளும் விலகி நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக தெள்ளத்தெளிவாக எடுத்துக்காட்டுகின்றன. ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்னவென்று பார்க்கின்றபோது அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகரை வழிபடுங்கள்.